Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்கான இன்று மிகப்பெரிய உதவி உன் இல்லம் தேடி வரும். ஆம் செல்லமே, இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்கானது உன் இல்லம் தேடி உன் சாயப்பா கொண்டு வரப்போகிறேன். என் செல்லமே, கவலைப்படாமல் நான் கொடுப்பதை பெற்றுக்கொள். உன்னை பற்றி இல்லாததை இருப்பதாக அவதூறு கூறியவனும், நீ இல்லாத நேரம் பற்றி உன்னை தவறாக புறம்பேசி திரிந்தவனும் அதற்குரிய கூலியை வெகு சீக்கிரமாகவே அனுபவிப்பான். உன்னை கவலைப்பட வைத்தவர்களை நீ அதிகமாக நம்பு. உன் இறைவன் கவனிக்காமல் விட்டு விடுவானா என்ன? நீ அவர்களை மன்னிக்காத வரை உன்னுடைய இறைவனும் நிச்சயமாக அவனை மன்னிக்க மாட்டான். நான் உனக்காக பேசியுள்ளேன் என் செல்லமே. அந்த நபரிடமிருந்து உனக்கு நேர்மறையான பதில் இதோ அலைபேசி வழியாக வந்து கொண்டிருக்கும். உன்னுடைய இடம் உனக்குத்தான், அதை யாராலும் தட்டி பறிக்க முடியாது. முகத்தில் புன்னகை எப்போதும் வைத்துக்கொள். அதுதான் நேர்மறையாக உன்னை நடத்தி செல்லும். உன் சாயப்பா நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நிச்சயமாக உன்னை கோபுரத்தின் உச்சியில் அமர வைக்கப் போகிறேன். உன்னை அசைத்து பார்க்கிறவர்கள் என்னை அசைத்து பார்ப்பதற்கு சமம். நம்பிக்கையுடன் தன்னம்பிக்கையுடன் இரு. நிச்சயமாக உனக்கானது நல்லது நடக்கும் என் செல்லமே. என்னைத்தானே அழைக்கிறாய் சாயி சாயி என்று. எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் உடனே என்னைத்தானே அழைக்கிறாய். ஐந்தறிவு ஜீவன் கூட தன் பிள்ளையை கைவிடுவதில்லை. நான் மட்டும் எப்படி உன்னை கைவிட்டு விடுவேன்? கவலைப்படாதே என் செல்லமே. என் செல்ல குழந்தைக்கு வரும் துன்பம் எனக்கு வரும். அப்படித்தானே? நான் உன்னை துன்பப்படுத்தித்தான் ஆனந்தம் காண்கிறேன் என நினைப்பது மிகப்பெரிய தவறு. நிச்சயமாக இந்த சாயப்பா உன்னை கைவிட மாட்டேன் என் செல்லமே. பலமுறை உனக்கு நான் உணர்த்தியுள்ளேன், நான் உன்னுடன் தான் இருக்கிறேன் என்றும், அங்கு நடப்பவை அனைத்தையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன் என்றும். அது உனக்கு நன்மை அளிக்குமோ அல்லது அதையே நான் உனக்கு நிச்சயமாக அருள் பாலிப்பேன், செய்வேன்.
இவ்வாறு தானே உனக்கு நான் வாக்களித்திருக்கிறேன் என் செல்லமே. உன் இல்லம் தேடி வந்தது அதற்காகத்தான். இந்த சாயப்பா உனக்கானதை உன் கையில் கொடுப்பதற்காகத்தான் உன் இல்லத்திற்கு நான் வந்திருக்கிறேன் என் செல்லமே. உன் பிரார்த்தனையை கேட்டும் உன் உணர்வுகளை உணர்ந்தும் உன் முன்னே உன் சாயப்பா நான் இருக்கிறேன். இந்த சாயப்பா உன்னை பெற்றவன். நீ அனுபவித்த வறுமைகளையும் குறைகளையும் நான் ஒவ்வொன்றாக நீக்கிக் கொண்டுதான் வருகிறேன். உன் வாழ்க்கையை வளமும் செழிப்பும் நிறைந்த பாதைக்கு நான் அழைத்துச் செல்வேன். இதோ நீ நினைத்த நல்ல இல்லறமும் உன்னை புரிந்து கொள்வதற்கான நல்ல துணையும் நோயின்றி அமைதியாக வாழும் நீண்ட ஆயுளும் நான் நிச்சயமாக உனக்கு அருள்பாலிப்பேன். நான் கொடுப்பதை நிராகரிக்காமல் பெற்றுக்கொள் என் செல்லமே. பிறகு பார், உன் வாழ்வில் சந்தோஷம் மீண்டும் மலர நான் உனக்காக வரம் வழங்கிவிட்டேன். கவலைப்படாதே. இனி வரும் நாட்கள் உன்னை மகிழ்விப்பதற்காகவே தான். உன் சாயப்பா நான் உன்னோடு இருக்கும் வரை நீ எதற்கும் கவலைப்படாதே என் செல்லமே. யார்கிட்டையும் கிடைக்காத அன்பும் பாசமும் உன்கிட்ட கிடைச்சதென்று ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். இப்போ அது கடைசி வரைக்கும் நிலைக்காமல் போய்விடுமான் என்று பயமாக இருக்கிறது. கவலைப்படாதே. நிச்சயமாக இந்த சாய்பாபாவின் அன்பு உனக்கு என்றும் இருக்கும் என் செல்லமே. நீ செல்லும் வழிகளில் உள்ள நல்லது கெட்டது எல்லாம் உனக்கு முன்பே உணர்த்துகின்றேன் பலமுறை. ஆனால் உன் பழக்கத்தின் அடிப்படையிலேயே உன் புரிதலும் உள்ளது. அதன் அளவிலேயே நீ புரிந்து கொள்கிறாய். எந்த ஒரு நல்ல பழக்கத்தையும் தொடர்ந்து பழகு. அதன் பின் அது உன் வாழ்வின் கடைசி வரை விடாமல் கூட வரும். உன் சாய்பாபாவின் குணாதிசயங்கள் பிள்ளைக்கும் இருக்க வேண்டும் அல்லவா? நீ என் செல்ல குழந்தை அல்லவா? துவாரகமாயின் செல்ல குழந்தை அல்லவா? என்னிடம் உள்ள நல்ல குணங்கள் உன்னிடமும் இருக்க வேண்டும். இல்லாவிட்டாலும் கொஞ்சம் கொஞ்சமாக பழக்கப்படுத்திக்கொள் என் செல்லமே. கொஞ்சம் கொஞ்சமாக பழக்கப்படுத்திக்கொள். உன் வாழ்க்கையில் எத்தனை தடைகளை வந்தாலும் அந்த இடத்தில் மனம் சோர்ந்து போகும் நேரத்திலும் ஒன்றை மட்டும் மறந்து விடாதே. என் சாயப்பா எனக்கு துணையாக இருப்பார், என் சாயப்பா எனக்கு வழிகாட்டுவார் என்று மனதார என்னை நினைத்துக்கொள். காற்று எதிர் வீசும்போது பறவையின் இறகுகள் வலுப்படும். அதே போலத்தான் நமக்கு பிரச்சனைகள் என்று வரும்போது நம்முடைய நம்பிக்கை மன உறுதியும் வலுப்படும் அல்லவா? அதைத்தான் உன்னிடத்தில் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். மன உறுதியோடு இரு, தைரியமாக இரு, தன்னம்பிக்கையோடு இரு என்று. என் செல்லமே, கவலைப்படாதே. சிலர் பழசையெல்லாம் மறந்து நிம்மதியாக இருக்கின்றனர். நீ மட்டும் அவ்வப்போது பழைய ஞாபகங்களில் மூழ்கி கவலைப்படுவது ஏன் என் செல்லமே?
உன் மனதை இந்த நொடி நீ பார்க்கும், கேட்கும், உணரும் விஷயங்களில் கொண்டு வா. இப்போது உன்னுடன் இருக்கும் இயற்கை சூழலை மட்டும் கவனி. மனதை நிகழ்காலத்தில் வைத்திரு. கடந்த காலத்தை எண்ணி எண்ணி கலங்க வேண்டாம். வருங்காலத்தை நினைத்து வருந்த வேண்டாம். நிகழ்காலத்தில் நீ செய்வதை மகிழ்ச்சியோடு செய். அப்பொழுதுதான் இன்றைய தினம் உனக்காக பிறந்ததாக அர்த்தம். கடந்த வாரம் துன்பம் தந்த சில விஷயங்கள் எல்லாம் நல்லதொரு விதமாக மாறி உனக்கான மகிழ்ச்சியை அள்ளித்தரும் என் செல்லமே, அள்ளித்தரும். கவலைப்படாதே. நான் சொல்வதை கவனமாக கேள். உனக்கானது எல்லாம் நிச்சயமாக உன் சாயப்பா உன் கைகளில் தன் தவழ விடுவேன். உன் கர்ம வினைகளின்படி இது உனக்கு உண்மையான சோதனை காலம்தான். நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் உன் கர்ம வினைகளை அழித்து அதை உனக்கு சாதனை காலமாக மாற்றத்தான் நான் இங்கு போராடி கொண்டிருக்கிறேன். இன்னும் சிறிது காலத்துக்கு சகித்துக்கொள். உன் நம்பிக்கை என்னும் சக்தியை ஒன்று திரட்டி உன் துயரங்களைக் கண்டு அஞ்சாமல் உன் வாழ்க்கையில் தொடர்ந்து போராடிக்கொண்டே இரு என் செல்லமே. நிச்சயமாக இந்த சாயப்பா உனக்கானதை அள்ளி தருவது நிஜம். அதற்காகத்தானே உன் இல்லம் தேடி வந்திருக்கிறேன். இந்த நல்லதொரு காலை பொழுதில் சாயி சாயி என்று என்னை அழைத்ததோடு இல்லாமல் என்னையே நினைத்து மனமுருக என்னை நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நிச்சயமாக நீ விரும்பிய அனைத்தும், ஆசைப்பட்ட அனைத்தும் உன்னை வந்து சேரப்போகிறது. நல்லது நடக்கப் போகிறது என் செல்லமே. இனி உன் வாழ்க்கையில் வருத்தங்களே கிடையாது. மகிழ்ச்சி மட்டும்தான் நிலைத்திருக்கும். ஆம், இந்த நல்லதொரு காலை பொழுதில் ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று பதிவு செய்துவிட்டு இன்றைய பொழுதை ஆரம்பி என் செல்லமே. உனக்காக நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.